anthiyur அஷ்டஹம்சவரத ஆஞ்சநேயர் கோவிலில் அனுமன் ஜெயந்தி விழா கோலாகலமாக நடைபெற்றது. தங்க கவசத்தில் அருள்பாலித்த ஆஞ்சநேயரை ஏராளமான பக்தர்கள் வழிபட்டனர். ஈரோடு மாவட்டம் அந்தியூரில் பழமை வாய்ந்த பேட்டை பெருமாள் கோவில் உள்ளது. இங்கு மேற்கு நோக்கி உள்ள அஷ்டவரத ஆஞ்சநேய சுவாமி மிகவும் பிரசித்தி பெற்றவராக கருதப்படுகிறார். இத்திருக்கோவிலில் ஹனுமன் ஜெயந்தி விழா ஒரு வார காலம் மிகவும் கோலாகலமாக நடைபெறும். அதன்படி ஹனுமன் ஜெயந்தி விழா கடந்த செவ்வாய்க்கிழமை தொடங்கியது. அதன்படி நாள்தோறும் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு, சந்தன காப்பு, செந்தூர காப்பு, வெற்றிலை காப்பு, பழக்காப்பு என சிறப்பு அலங்காரங்கள் செய்து பஜனைகள் நடைபெற்று வந்தன. இறுதி நாளான ஹனுமன் ஜெயந்தி நாளான இன்று ஆஞ்சநேயருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. பின்னர் பல்வேறு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு தங்க கவச அலங்காரத்தில் அஷ்டவரத ஆஞ்சநேயர் சுவாமி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.